மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக
நேற்று நாளிலே வாசித்த அதே வசனத்தை தான் இந்த நாளிலும் நாம் தியானிக்கப் போகிறோம். மூன்றாம் வசனத்தை வாசிப்போமா? எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என்மேல் ஓர் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். இன்றைய நாளைய தலைப்பு, என்மேல் ஒரு யுத்தம் வந்தாலும் நான் கர்த்தரில் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தரில் நம்பிக்கையாயிருப்பேன். யூதா ராஜாவாகிய யோசபாத், யோசபாத்துக்கு எதிராக பல நாட்டு மன்னர்கள் ஒன்றாய் கூட்டம் கூடி இவனை எதிர்க்கும்படியாக அங்கே யுத்த களத்திலே நிற்கிறார்கள். யோசபாத் தன்னுடைய ஜனங்களை எல்லாம் கூட்டினான், ஆலயத்திற்கு வரப்பண்ணினான், உபவாசம் இருந்து செபித்தார்கள். செப வேளையிலே ஒரு தேவ மனுஷன் மூலமாக அங்கே வார்த்தை வந்தது. இந்த யுத்தத்தை செய்கிறவர் நீங்கள் அல்ல யூதா மனுஷரே, இந்த யுத்தத்தை செய்கிறவர் கர்த்தர். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், நீங்கள் சும்மா இருங்கள் என்று சொல்லி வார்த்தை வந்தது. அந்த வார்த்தை வந்த பிற்பாடு இவனுக்குள்ளே தைரியம் வந்தது. இவன் வேறு எதை குறித்தும் கவலைப்படவில்லை. மாறாக இவன் என்ன செய்தான் தெரியுமா? எல்லோரும் இராணுவத்திற்கு முன்பதாக பலம் வாய்ந்தவர்களை கொண்டு நிறுத்துவார்கள், வலிமை மிக்கவர்களை கொண்டு வந்து நிறுத்துவார்கள். ஆனால் இவன் என்ன செய்தான் என்று சொன்னால், வலிமை மிக்கவர்களை நிறுத்தாமல் பாடக்குழுவினரை, நன்றாய் பாடக்கூடிய, நன்றாய் துதிக்கக்கூடியவர்களை அங்கே இராணுவத்திற்கு முன்பாக நிறுத்தினான். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது இவர்களுக்கு எதிராய் வந்தவர்கள் ஒருவரை ஒருவர் வெட்டுண்டு அத்தனை பேரும் மடிந்து போனார்கள் என்று சொல்லிப்பார்கள். ஆமனை கேட்கிற அருமையான தேவஜனமே, உனக்கு விரோதமாய் உருவாகும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் ஓடி போவார்கள். நீங்கள் சும்மா இருங்கள். உங்களுக்கு எதிராய் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்த வண்ணமாய் இருக்கிறதா? உங்களை முறுமுறுக்கிறவர்கள், உங்களுக்கு எதிராய் கலகம் பண்ணுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்களா? அவர்களை குறித்து நீங்கள் நித்தம் நித்தம் வேதனைப்படுகிறீர்களா? சஞ்சலப்படுகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். அன்னுடைய வார்த்தை வருகிறது.
நீங்கள் சும்மா இருங்கள், உங்களுக்காய் நான் யுத்தம் செய்வேன் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தை உங்களுக்குத்தான். எனவே யுத்தம் அவருடையதாய் இருக்கிறபடினாலே அவரிடத்திலே அந்த யோசபாத்தை போல, அந்த ஆசா ராஜாவை போல ஒப்புக் கொடுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார் என்கிறதிலே சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காய் யுத்தம் செய்கிறேன் என்று சொல்லி இந்த பிள்ளைகளுக்காய் யுத்தம் செய்கிறவரே ஆண்டவரே அப்பா, இந்த நாளில் உம்மை கேட்டுக்கொண்டிருக்கிறதான பிள்ளைகளுக்கு எதிராக எவ்வளவோ ஆண்டவரே பிரச்சனைகள் இருக்கிறது, போராட்டங்கள் இருக்கிறது, யுத்த களத்தில் இருக்கிறதை போல இருக்கிறார்கள். அப்பா. வாழ பிடிக்காமல் இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். வாழ வைப்பீராக, அவர்களுக்காக யுத்தம் செய்வீராக, அவர்களுக்கு மன அமைதியை கொடுப்பீராக, சமாதானத்தை தந்து அவர்களை ஆட்கொண்டு நடத்தும்படியாய் செபிக்கிறேன். பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்தும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.